வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இரண்டு வார காலங்களுக்கு இடையில் ஆகஸ்ட் மாதம் பிறக்க உள்ளது. ஐரோப்பியர்களுக்கு இது கோடை காலத்தின் முக்கியமான விடுமுறை காலம். இந்த மாதத்தின் இரண்டாம் நாள் தேசிய தலைவர் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் என்கின்ற இரட்டை தகுதி நிலைகளில் உள்ள வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு என்ற வகையில் ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வை மையப்படுத்தி தற்போது சமூக வலைத்தளங்களில் தீவிரமான வாத பிரதிவாதங்கள் கிளம்பியுள்ளன. இந்த வாத பிரதிவாதங்களில் பல தரப்புகளும் பங்கெடுத்து வருகின்றன. தமிழர் ஒருங்கிணைப்பு குழுக்களின் கிளைகளின் அறிக்கையிடல்களும் இதில் தெரிகின்றன. தனிநபர்களின் குறுஞ்செவிகள் மற்றும் பேஸ்புக் உட்பட்ட சமூக வலைத்தளங்களில் மாறி மாறி இடப்படும் பதவி பதிவுகளும் இந்த வாத பிரதிவாதத்தின் தீவிரத்தை வெளிப்படுத்துகின்றது. ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சுவிட்சர்லாந்தில் இந்த வணக்க நிகழ்வு இடம்பெறுவதாக அதனை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டாளர்கள் ஒரு அறிக்கையிடலை செய்திருந்தனர். ஐரோப்பிய நாடுகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தலைவர் பிரபாகரனின் புதல்வி என அறிவிக்கப்பட்ட துவாரகாவை நேரில் சந்தித்துவிட்டு அதன் பின்னர் வழங்கிய செவிகளும் ஒரு புறத்தே வந்திருந்தன. இந்த சந்திப்பில் தானும் பங்கேற்றதாக துவாரகாவின் தாய் மாமனாரும் மதிவதனி பிரபாகரனும் சகோதரருமான ஏரம்பு ஸ்ரீதரனும் குறிப்பிட்டிருந்தார். அவர் அது குறித்து ஒரு குறுஞ்செவியையும் சமூக வலைத்தளங்களில் வழங்கியிருந்தார். எனினும் தலைவர் பிரபாகரனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இடம்பெறும் என்ற நிலைப்பாட்டில் அந்த நிகழ்வை ஒழுங்கு செய்த தரப்பும் இறுக்கமாக நிற்பதால் சமூக வலைத்தளங்களில் மீண்டும் ஒருமுறை தியாகி துரோகி சாடல்களும் இந்தோ ஸ்ரீலங்கா உளவுத்துறைகளின் காய் நகர்த்தல்கள் மற்றும் சதிகள் குறித்த பேசுபொருளும் முன்னகரங்குக்கு நகர்த்தப்படுகின்றது. இந்த நிலையில் விடுதலை புலிகளின் அமைப்பின் மூத்த போராளியாக கருதப்படும் பசீர் காக்கா எனப்படும் முத்துக்குமார் மனோகர் யாழ்குடாவில் வெளியிட்ட ஒரு அறிக்கையிடலில் புனிதமான விடுதலை இயக்கத்தின் தலைவரை விடுதலை இயக்கம் இழந்து விட்டதால் ஏற்கனவே முடிந்த இந்த வரலாற்றில் தணிக்கைகளோ சமரசங்களோ செய்வதற்கு இடமில்லை என தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இந்த அறிக்கையிடலில் தலைவரின் புதல்வியான துவாரகாவும் மரணித்து விட்டதாகவும் அவர் குறிப்பிடுகிறார்.
ஈழத்தமிழர்களின் பரப்பில் மட்டுமல்ல, இலங்கை தீவின் அரசியல் பரப்பிலேயே தற்போது நியூ நோமல் ஓல்ட் நோமல் என்கின்ற பழைய இயல்பு புதிய இயல்பு ஆகியன கலவை நிலையில் நகர்த்தப்படுகின்றன. ஆங்கிலத்தில் இடியம்ஸ் என அழைக்கப்படும் சொற்தொடர்களில் இந்த நியூ நோமல் ஓல்ட் நோமல் ஆகிய சொற்தொடர்களும் உள்ளன. தமிழில் இவற்றை பழைய இயல்பு புதிய இயல்பு என அர்த்தப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு நெருக்கடி காலம் ஆரம்பிப்பதற்கு முன்னர் நிலவிய சூழ்நிலை ஓல்ட் நோமல் எனப்படும் பழைய இயல்புக்குள் வகைப்படுத்தப்படும். இதே போல ஒரு பெரும் நெருக்கடியை தொடர்ந்து இடம்பெறும் நிலையானது நியூ நோமல் எனப்படும் புதிய இயல்புக்கு பயன்படுத்தப்படுகின்றது. உலக ரீதியில் நோக்கிக் கொண்டால் முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், அமெரிக்கா மீதான செப்டம்பர் பதினொன்று தாக்குதல்கள், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ஏற்பட்ட உலக நாடுகளின் நிதி நெருக்கடி விடயம், அதற்கு பின்னர் உலக நாடுகளை ஆக்கிரமித்த கொரோனா பெருந்தொற்று போன்ற நெருக்கடி காலத்துக்கு பின்னர் இவ்வாறான நியூ நோமல் நிலையானது உலக சமூகம் மற்றும் பொருளாதார தளத்தில் பதியமிடப்படுகின்றது. இலங்கையில் ஒருபுறம் ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகார மையத்தில் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகிய பேரினவாத கட்சிகளின் நீட்சி ஆட்சிகளாக உருமாறிய நிலையில் தற்போது அந்த இரண்டு கட்சிகளற்ற ஒரு தரப்பின் ஆட்சி என்ற வகையில் JVP யின் ஆட்சி, குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி சிலாகிக்கப்பட்டாலும் அந்த ஆட்சியிலும் தமிழரின் அரசியல் பரப்பை பொறுத்தவரை பெரிதான மாற்றங்கள் எதுவுமே இல்லை. இதனால்தான் இந்த நியூ நோமல் ஓல்ட் நோமல் நிலை தமிழர்களின் முற்றங்களிலும் அதிர்வுகளை ஏற்படுத்துகின்றது. இலங்கை தீவை பொறுத்தவரை தமிழர் தரப்புக்கு மாத்திரமல்ல, ஸ்ரீலங்காவுக்கும் சில சவால்களும் நெருக்கடிகளும் தொடர்கின்றன. அந்த வகையில் நாட்டின் பொது ஒழுக்க சட்டங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் ஒருவரின் பாலினம் சார்ந்த சட்ட விதிகள் எவ்வாறு அடிவாங்கிக் கொள்கின்றன என்பதை கிழக்கின் அருகம் குடா கடற்கரையில் மேலாடையின்றி நடமாடியதாக கருதப்பட்டு கடந்த பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தண்டனை அறிவிக்கப்பட்ட ஒருவரின் விடயத்திலும் இந்த குழப்பங்கள் உள்ளன. பொது இடத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்டமை, பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்தமை ஆகியவற்றின் அடிப்படையில் மேலாடையின்றி நடமாடியதாக கூறப்படும் இந்த பெண்ணுக்கு சில வார காலங்களுக்குரிய சிறை தண்டனை ஐந்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் வழங்கப்பட்டது. தாய்லாந்தைச் சேர்ந்த ஒருவருக்கே இந்த தண்டனைகள் அறிவிக்கப்பட்டன. ஒரு அமெரிக்க பிரஜையுடன் இலங்கை தீவுக்கு பயணித்த இவர் கடந்த பதினோராம் தேதி முதல் நாளை இருபதாம் தேதி வரை அருகங்குடாவில் உள்ள ஒரு சுற்றுலா விடுதியில் தங்க திட்டமிட்டு அவ்வாறாகவே தங்கியிருந்த நிலையில் மேலாடையின்றி நடமாடியதாக இந்த பெண்ணை மையப்படுத்திய நகர்வுகள் இடம்பெற்றன. ஆனால் இப்போது சிக்கல் என்னவென்றால், பெண் தோற்றம் கொண்ட இவர் அருகங்குடாவில் மேலாடையின்றி நடமாடியதாக குற்றஞ்சாட்டப்பட்டாலும் குறித்த நபரது கடவுச்சீட்டில் அவரது பாலினம் ஆணென இருப்பது புதிய திருப்பத்தையும் சர்ச்சைகளையும் உருவாக்கியுள்ளது.
குறித்த நபர் நான்கு ஆண்டு காலத்துக்கு முன்னர் ஆணிலிருந்து பெண்ணாக மாறி பாலியல் மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சைகளை செய்து அவர் ஒரு பெண் தோற்றத்தை கொண்டிருந்தாலும் உயிரியல் ரீதியாக இவர் ஒரு ஆண் என்பதால் இலங்கையில் ஆண் ஒருவர் மேலாடையின்றி நடமாடுவது குற்றமாக இல்லாத நிலையில் இவர் மீதான இந்த வழக்கு சர்ச்சைகளை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக இலங்கையில் ஒருவரின் பாலினத்தின் சட்டபூர்வ தன்மை குறித்த வாத பிரதிவாதங்கள் தற்போது தீவிரமடைகின்றன. குறிப்பாக திருநங்கைகளின் உரிமைகள், அவர்களுக்குரிய அங்கீகாரம் குறித்த விவாதத்தையும் இந்த சம்பவம் தூண்டியுள்ளது. கிழக்கில் இந்த நிலை வர வடக்கில் அதானி குழுமத்தால் ஏ கே டி ஆர் தரப்பு புதிய சங்கடமான நிலைமைகளை எதிர்நோக்கிக் கொள்கின்றது. அந்த வகையில் பூநகரி மற்றும் மன்னார் ஆகிய இடங்களில் இந்திய பெரியனர் வீட்டு அதானியின் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு ஏ கே டி ஆர் அரசாங்கம் சிவப்பு கொடியை தூக்கியதால் அதற்குரிய நிதி இழப்பீடாக முன்னூறு முதல் அஞ்சூறு மில்லியன் ரூபாவை இந்தியாவுக்கு, குறிப்பாக அதானிக்கு திருப்பி செலுத்த வேண்டிய நிலை ஸ்ரீலங்காவுக்கு உருவாகியுள்ளது. தமது நிறுவனத்தின் திட்டங்களுக்கு அரசாங்கம் அனுமதியை வழங்காததால் இந்த திட்டங்களை உருவாக்குவதற்காக தமது நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்ப செலவுகளை திருப்பி செலுத்துமாறு அதானி நிறுவனம் கடந்த மே மாதம் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தது. எனினும் அதானி குழுமம் கோருவது போல இந்த பணத்தை மீண்டும் வழங்க தேவையில்லை என ஸ்ரீலங்காவின் சக்தி வள ஆணையகத்தின் நிலைப்பாடு இருந்தது. இது அக்கறையில் பாஜக அரசாங்கத்தை விசனப்படுத்தியிருந்தது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவர்தான் அதானி குழுமத்தின் தலைவரான கௌதம் அதானி என்பது வெளிப்படையானது. இந்த நிலையில் அதானி குழுமத்துக்கு முற்பணத்தை திருப்பி செலுத்த தேவையில்லை என்ற விடயத்தில் ஸ்ரீலங்காவின் சக்தி வள ஆணையகம் உறுதியாக இருந்தாலும் ஏ கே டி ஆர் அரசாங்கம் பணத்தை திருப்பிச் செலுத்தும் விடயத்தில் ஒரு பச்சை கொடியை காட்டலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தம் அமெரிக்கா எனவும் இந்தியா எனவும் ஏ கே டி ஆர் அரசாங்கம் வெளியக சிக்கல்களை அடுத்தடுத்து எதிர்கொள்ளும் நிலையில் அதற்கு போதும் போதுமென உள்ளக சிக்கல்களும் தொடர்கின்றன. இவ்வாறாக ஸ்ரீலங்காவின் உள்ளக சிக்கல்களுக்கிடையே அடுத்த மாதம் யாழ்ப்பாணத்தில் ஆன்மீக நிகழ்வுகளை நடத்துவதாக அறிவிக்கப்பட்ட தமிழகத்தின் சர்ச்சைக்குரிய பெண் சாமியார் அன்னபூரணி அரசு கடந்த மார்ச் மாதம் இந்தியாவில் இயங்கும் இந்துத்துவ அமைப்பான ஆர் எஸ் எஸ் எனப்படும் ராஷ்டிரிய சுயம்பக் சேவக் சங்கவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான இந்திரேஷ்குமாரை சந்தித்து பேசிய பின்னர்தான் அவர் யாழ்ப்பாணத்துக்கு பயணப்படுவதான செய்திகளும் வருகின்றன. தமிழகத்தின் பிரபலமான தொலைக்காட்சி ஒன்றில் முறைகேடான காதல் விவகாரம் தொடர்பான ஒரு நிகழ்ச்சியின் மூலம் பிரபலப்படுத்தப்பட்ட இந்த அன்னபூரணி தற்போது யாழ்ப்பாணத்துக்கு தனது ஆன்மீக பயணத்தை செய்ய இருப்பதாக கூறப்பட்டாலும் இந்த பயணத்தை அனுமதிக்கப் போவதில்லை என்ற வகையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள சமூக ஆர்வலர்களும் தமது எதிர்வினைகளை எடுக்க ஆரம்பித்துள்ளனர். நல்லூரில் உள்ள இளங்கலைஞர் மன்றத்தில் இந்த நிகழ்வுகள் நடைபெற இருப்பதாக செய்திகள் பரவிக்கொண்டாலும் அதனை அந்த நிர்வாகம் மறுத்துள்ளது. இவ்வாறான நிகழ்வை தமது மண்டபம் ஒருபோதும் அனுமதிக்காது எனவும் அங்கிருந்து செய்திகள் வந்துள்ளன.
சர்ச்சைக்குரிய சாமியாராக கருதப்படும் இந்த அன்னபூரணி அரசு என்பவர் தன்னை அம்மனின் அவதாரம் என அறிவித்து தனக்கென ஒரு கூட்டத்தையும் திரட்டி பிரபலமானவர். முதல் கணவரை பிரிந்து இரண்டாவது கணவரான அரசு என்பவருடன் அவர் முறைகேடான ஒரு வாழ்வை தொடர்வதான குற்றச்சாட்டால் தான் அவர் பிரபலமானார். இதன் பின்னர் அரசுவும் மரணமடைந்து கொள்ள அவர் மூன்றாவது திருமணத்தை செய்து கொண்டார். தனது மூன்றாவது கணவரும் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவார் என அவர் அறிவித்துக் கொண்டார். இந்த சோடி தென்னிலவுக்காக வெளிநாடுகளுக்கு சென்று திரும்பிய பின்னர்தான் ஆர் எஸ் எஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரை சந்தித்ததாகவும் அந்த சந்திப்பின் பின்னர்தான் அன்னபூரணியின் யாழ்ப்பாண பயணம் அறிவிக்கப்பட்டமை சில குறுகுறுப்புகளையும் ஐயங்களையும் ஊகங்களையும் ஏதோ ஒரு வகையில் எழுப்பத்தான் செய்கிறது.